அஞ்சலி மகேஷ் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாகவே போக மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரில. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மகேஷ் வந்து ஃபோனில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஃபோனில் பேசுகிறப்ப டிவி மட்டும் வந்து இந்த பக்கம் வந்து கலர் மாறுதே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காரு மகேஷ். சரி நம்ம வேறு ஃபோனில் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிஞ்ச அவர் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நான் என் ஃபோனில் வந்து பேசினா மட்டுமே வந்து இந்த பக்கம் டிவி வந்து க கலர் கலராக மாறுது அப்படின்னு சொன்னப்போ, அப்படியா, ஒரு பத்து நிமிஷம் எனக்கு வந்து டைம் கொடுங்க, நான் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோன் வந்து யாரோ வந்து உங்களுக்கு தெரியாமல் யாரோ ஒட்டு கேட்குறாங்க, அதனால் ஜாக்கிரதையாக இருங்க, உங்கள் ஃபோனில் இருக்கிறத முதல்ல செக் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் வந்து சுத்தம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஃபோனை மகேஷ் கரெக்டாக எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே இதை யார் செஞ்சுருப்பா, நம்ம பேசுகிறது எல்லாத்தையும் வந்து நிச்சயமாக யாரோ ஒருத்தவங்க ஒட்டு கேட்குறாங்கன்னா அது யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரே யோசனையோடு இருக்கிற சமயத்தில் தான் சரி ஒருவேளை வந்திருக்குது மதியா இல்லாமல் அஞ்சலியாக இருந்திருந்தால் எதுக்கும் நம்ம வந்து எடுத்த எல்லாத்தையும் வந்து சாம்பிளை வந்து கொடுத்து பார்ப்போம், இவ தான் வந்து அஞ்சலியாக இருக்க வாய்ப்பு இருந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நடக்கிறது எல்லாமே, ஏன்னா செருப்பு வந்து ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே அங்கே வந்து அழைச்சிட்டு போனவங்க ஒரே கால் வந்து போட்டுக்கிற மாதிரியே இருக்கே அந்த செப்பல் அப்படின்னு சொல்லி யோசித்து இந்த பக்கம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. கொடுத்த சாம்பிளை வந்து இந்த பக்கம் வந்து எப்போ சார் ரிப்போர்ட் வரும், நான் வந்து கொஞ்சம் அவசரம் அப்படின்னு சொன்னோன்னே ஒரு அரை மணி நேரம் டைம் கொடுங்க, என்ன ஏதுன்னு நான் பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கொடுத்ததை எல்லாத்தையும் ரிப்போர்ட் எடுத்து கொடுத்துட்டு மகேஷ்க்கு ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் சொன்ன உங்கள் ஒய்ஃபுக்கும் சரி இவங்களுக்கும் சரி நிறைய விஷயங்கள் ஒத்து போகுது, நீங்கள் கொடுத்தபடி இவங்க வந்து இப்போ கர்ப்பமாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, அஞ்சலி நீ தான் வந்து என்னை பழி வாங்கிறதுக்காக வந்து இப்படி திரும்ப வந்திருக்கியா மதி வேஷத்தில், இதை நான் வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, சரி விடு, நீ நல்லா இருக்கேன்னு எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு இல்லை, எனக்கு அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி உன்னை எப்படி வந்து எனக்கு வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், மதிங்கிறனால தான் நான் வந்து எதுவும் பேச முடியாமல் இருக்கேன், ஆனால் அஞ்சலி எப்போ திரும்ப வந்துட்டான்னு தெரிஞ்சுதோ அந்த சமயமே வந்து எனக்கு ஏகப்பட்ட சந்தோஷம் திரும்ப கிடச்சதுக்கு, நான் இன்னொரு தடவை வந்து உன்னை வந்து பிரிய நான் வந்து தயாராக இல்லை அப்படி மகேஷே வந்து கரெக்டாக இங்கே சரி அஞ்சலியை திரும்ப வ நம்ம பின்னாடி சொன்னால் சந்தேகம் வரும், அவளே நம்ம கூட வந்து பின் தொடர்ந்து வர வைக்கிற அளவுக்கு ஏற்பாடு பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி மகேஷ் முடிவு பண்ணிட்டு கரெக்டாக அஞ்சலி பக்கத்தில் நின்றுக்கிட்டு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. டேய் அந்தம்மா எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா, இந்தோ நான் இப்போ கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கார் காரில் மகேஷ் கிளம்பி போயிட்டுருக்காங்க. அதே சமயம் இங்கே கரெக்டாக முகத்தை வந்து மூடிக்கிட்டு அஞ்சலி வந்து யாருக்கும் தெரியாமல் பின்னாடியே வந்து மகேஷை வந்து பின்தொடர்ந்துக்கிட்டு இருக்காங்க. போனதுக்கப்புறமா மகேஷ் வந்து டக்குன்னு அஞ்சலி என்ன எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டோன்னே, ஏய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, யார் நீ, அப்போ நான் என்னை பார்த்து மதி நீ எதுக்கு இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, சும்மா நிறுத்து, நேற்று வந்து உன் செருப்பை வச்சியே நீ யார் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டேன், அது மட்டும் போதா குறைக்கு நீ வேற வந்து இப்போ வந்து கர்ப்பமாக இருக்கியா, எதுக்காக வந்து என்கிட்ட இப்படி மறைச்சிக்கிட்டு வந்து யாருன்னு தெரியாமல் வந்து என்னை இவ்வளோ தூரம் புரிஞ்சு கஷ்டப்பட வச்சுட்ட அப்படின்னப்ப உடனே செம கோவம் வந்துடுது அஞ்சலிக்கு. அதான் எல்லாம் தெரிஞ்சிச்சுல அப்புறம் என்னன்ட்டு மகேஷ் சட்டையை பிடிச்சிட்டு வந்து எதுக்காகடா நீ இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, மரியாதையாக சொல்லு, என் அப்பாவை வந்து இப்போ என்னை விட்டு இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் நீ தானடா, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப, அஞ்சலி அவசரப்படாத, நான் கொஞ்சம் சொல்கிறத காது கொடுத்து கேளு, நான் எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்கிறப்ப உங்கள் அப்பா நல்லபடியாக தான் இருக்காங்க அப்படின்னோடனே, சும்மா நிறுத்து, நீ சொல்கிறத இதுக்கப்புறமும் நம்புறதுக்கு நான் என்ன வந்து முட்டாளா, என்னாலலாம் ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக ஃபோன் பண்ணி இந்த பக்கம் துளசி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன ஆச்சு நம்ம தங்கச்சி அங்கே கிளம்பி போனால் இன்னும் வந்து ஆளையே காணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப, ஏற்கனவே அக்கா நான் கிளம்பி போயிட்டுருக்கேன், அப்படி ஒரு வேளை நேரமாச்சுன்னா நீ வந்து இந்த இடத்துக்கு நான் போகிறதுக்கு வந்து அதிகாரிங்க ஆளை வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் வர சொல்லிடு, நான் உனக்கு ஃபோன் பண்ணலைனா அப்படின்னு சொல்கிறப்ப சொல்லி வச்சுருந்தாங்க. கரெக்டாக இங்கே பத்து நிமிஷம் ஆனோன்னே கர யாருமே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கிட்ட தகவல் கிடைக்கலன்னொன்னே பக்கத்தில் உள்ள அதிகாரிங்க கிட்ட போய் வந்து இந்த மாதிரி துளசி நடந்த எல்லாத்தையும் சொன்னோன்னே, சரி நீங்கள் முதல்ல போங்க நான் அதுக்கப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் அவன் தப்பிச்சிட கூடாதுல்ல அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அஞ்சலி மகேஷ் இருக்கிற இடத்த தேடி அட்ரஸ் எல்லாத்தையும் துளசி சொன்னதுனால அங்கே கிளம்பி வண்டி எடுத்துகிட்டு கிளம்பி இங்கே வந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். மரியாதையாக சொல்லு மகேஷ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்ப, இங்கே பாரு நான் தான் சொல்கிறேன் உனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இதுக்கப்புறம் போரும் நிறுத்து, உன் கூட வாழணுங்கிற அவசியம் கிடையாது, நீ செய்கிறது எல்லாமே வந்து தேவையில்லாதது தான், உன்னால் என் அப்பாவை வந்து என்கிட்டேருந்து வந்து பிரிச்செல்லாம் உன்னை சும்மா விட மாட்டேன்ட்டு டக்குன்னு வந்து தாலியை எடுத்து காமிச்சு அப்படியே கழுத்துலேருந்து கழட்டி தூக்கி வீசி எரிஞ்சிடுறாங்கன்னே சொல்லிடலாம் மகேஷோட முகத்தில். இதுக்கப்புறமும் என்ன இப்படி பண்ணிட்ட, அவசரப்படாத, நான் சொல்கிறத கேளு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, நிறுத்து சார், வாங்க சார், என்ன சார் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்றப்ப இந்த பக்கம் திரும்பி பார்த்தோன்னா மகேஷ் அதிர்ச்சி, சார் இப்போ நடந்த எல்லா பிரச்சனையும் காரணம் இவன் தான், இவனை முதல்ல கைது பண்ணிட்டு அழைச்சிட்டு போங்கன்னு இந்த பக்கம் அஞ்சலி சொல்கிறதோட செமையாக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.